கர்நாடகாவில் நடந்த பயங்கர சம்பவம். பிஜேபி ராஜ்யசபா எம்பி வீரேந்திர ஹெக்டே தலைவராக இருக்கும் தர்மசாலா கோவிலில் 100க்கும் மேற்பட்ட பெண்களை கற்பழித்து கொலை செய்யப்பட்டு புதைத்ததாக செய்திகள் வெளியாகின்றன. இந்த கொன்று புதைக்கப்பட்டவர்களில் பள்ளி மாணவிகள் இருக்கிறாங்க, அதாவது ஆண்களும் இருக்கிறாங்க இதில். அதை வந்து அங்கே புதைத்தவரே வந்து இப்போ எனக்கு உயிருக்கு பயமாக இருக்குது, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் கேட்குற லெவலில் இருக்குது. இந்து ராஷ்டிரம் அமைஞ்சால் இந்த நாட்டுடைய நிலைமை எப்படி போகுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுங்க. கர்நாடகத்தில் புகழ்பெற்ற தர்மசாலா கோவிலின் வெளிப்புறத்தில் தோண்ட தோண்ட பலாத்காரம் செய்யப்பட்ட இளம்பெண்கள் பிணங்கள் 100க்கும் மேலே. காவல்துறை விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. பிணத்தை புதைத்தவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். என்ன கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. இது தனிப்பட்டவர் கோவில், அரசு காவலர் உள்ளே செல்ல முடியாது. இதுவே அரசு கட்டுப்பாட்டு கோவிலாக இருந்தால் கொடுமைகள் முன்பே தடுக்கப்பட்டிருக்கும். இந்த நிலையில் பிஜேபியினர் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டுமாம். ஒப்படைத்தால் இப்படித்தான் ஆகும். இப்போ தனியார் வசம் இருக்கிறதுனால தான் அந்த கோயில் உள்ள வந்து யாருமே போக முடியாமல் இருந்தது. அதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இந்தியாவே உலகம் முழுக்க அதிர்ச்சியாக இருக்குது.
தர்மஸ்தலால எல்லா லேண்டும் அவங்களே வாங்கிடுவாங்க. ஒரு பார்ப்பனர்து ஒரு 5 ஏக்கரா நிலம் இருக்கு, அந்த நிலத்தை எங்களுக்கு வித்துடுன்றாங்க இந்த தர்மாதிகாரியுடைய குடும்பம். அவர் விற்கிறது இல்லைன்றார். அதனால அவங்க பொண்ணை கடத்தி அந்த லேண்டை வாங்கணுன்றதுக்கு தான் வராங்க. அப்ப அந்த பொண்ணு மாதிரியே சாயல்ல இருக்கக்கூடிய பொண்ணு தான் வந்து சௌஜன்யா. பை மிஸ்டேக் இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்றாங்க, அப்புறம் கொன்னுறாங்க. டெட் பாடியை வந்து கிடைக்கிறது இல்லை. இது பல போராட்டங்கள் நடக்குது. இந்த மாதிரி 367 பெண்களை கற்பழித்து கொலை செய்த சம்பவம். இதுல வந்து ஆண்கள் கூட வந்து மிஸ் ஆயிடும். சப்போஸ் அந்த இடத்துல பிச்சைக்காரங்க இருக்கக்கூடாது, பிச்சைக்காரர் வந்தா ஓடிடணும், இல்லைன்னாக்கா திருப்பி அங்க போனா கொன்னுட்டு போச்சிருவாங்க. அப்போ நூறுக்கணக்கான ஆண்களும் கொலையுண்டு கொலை செய்து புதைக்க.
இது நடந்தது ஓகேங்களா. அடுத்தாப்புல பாருங்கள் இன்னொரு செய்தி. 2020 கொரோனா தொற்று நோயின் போது தப்லீகி ஜமாத் சபையில் பங்கேற்ற வெளிநாட்டு உறுப்பினர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 70 இந்திய பிரஜைகள் மீது பதிவு செய்யப்பட்ட 16 தகவல் அறிக்கைகள் டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. நாம் பார்த்துருப்போம், கொரோனா டயத்தில் எச்சில் துப்புனாங்க, அதன் மூலம் நான் இங்கே வந்து கொரோனாவை பரப்புகிறாங்க, வெளிநாட்டிலேருந்து பரப்புனாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான கருத்தை சொல்லி எல்லா தப்லீக் ஜமாத் வெளிநாட்டுக்காரர்களெல்லாம் தாய்லாந்திலிருந்து ஒன்றா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவர்களை வந்து மன உளைச்சலுக்கு உண்டாக்கி, அதில் ஒரு பொண்ணு வந்து டெய்லி ஏடிஎம்கே பீரியட் அப்போ டெய்லி ஒரு அம்மா வந்து உட்காந்து ரிப்போர்ட் கொடுக்கும், கொரோனாவில் என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, முஸ்லீம்கள்னால என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த அம்மா புள்ளி விவரங்களோட எடுத்து சொல்லும். அத்தனையும் பொய். இப்போ அது எல்லாமே தவறுங்கிறது நீதிமன்றத்துடைய தீர்ப்புனால தெரியுது. அப்போ தப்லீக் ஜமாத்து வந்து ஒரு அப்பாவிகள் மேலே பழி சுமத்துறீங்களே. இப்போ வந்து ஹிந்து கோயிலில் என்ன நடந்திருக்குது? இளம் பெண்களை கற்பழித்து கொலை பண்ணியிருக்கிறீங்க, அதை புதைச்சிருக்கிறீங்க. அவன் பேரெல்லாம் கரெக்டாக சொல்கிறாப்புல, யார் யார் எப்பப்போ பண்ணாங்க எல்லாம் வந்து ஃபோட்டோ ஆதாரங்களோட வச்சுருக்கிறாப்புல. ஆனால் எல்லாருமே பிராமணர்கள் அப்படி பார்ப்பனர்கள் அப்படிங்கிறதுனால இதை வந்து செய்திகள் வெளியே விடக்கூடாது அப்படின்னு மீடியா அழுத்தம் கொடுத்து அது அத்தனையும் மூடி மறைக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் முஸ்லீம்களுக்கு செஞ்ச துரோகங்களின் பலனை இப்போ நான் அனுமதிக்கிறாங்க சங்கிகள் இல்லையா, அனுபவிக்கிறார்கள். இது வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். எந்த ஒரு சமூகத்தின் மீதும் நீங்கள் அபாண்டம் சுமத்தினீங்கனாக்க கூடிய விரைவிலே அது உங்களையே திருப்பி தாக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம். இதில் வந்து தனியார் வசம் அந்த கோவில் இருக்குது. இப்போ அந்த கோவிலை வந்து தனியார் வசம் இல்லாமல் அரசு கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா எப்போவோ இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்திருக்கணும். இன்னொரு செய்தியும் பாருங்கள். ஒரு அடுத்தாப்புல ஒரு செய்தி வந்து தர்மசாலா கோவில் பயங்கரம். கர்நாடகாவில் உள்ள புகழ்பெற்ற தர்மசாலா கோவிலில் பள்ளி சிறுமி உட்பட பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி தகவல். 1998 முதல் 2014ஆம் ஆண்டு வரை நிர்பந்தத்தின் பேரில் ஏராளமான உடல்களை தானே எரித்ததாக முன்னாள் துப்புரவு பணியாளர் போலீசில் பகீர் புகார். இந்து கோவிலில் இந்து பெண்கள் கற்பழித்து கொலை. பாஜக உள்ளிட்ட இந்துத்துவ சங்கு பரிவார கூட்டம் வாய் திறக்க மறுப்பதேன்? ஏன் வாய் திறக்கிறாங்க? அவர்களுக்கு அது முஸ்லீம்னு பேர் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதில் வந்து எல்லா ஊடகங்களும் கொதித்தெழுந்து கண் காது மூக்கெல்லாம் வச்சு பேசுவாங்க. ஆனால் மாட்டியிருக்கிறது ஃபுல்லாக பார்ப்பனர்கள். அதனால் அந்த செய்திகளை வந்து எந்த வகையிலையாவது வெளியில் கொண்டு வராமல் அமுக்க தான் பார்ப்பாங்க. ஆனாலும் உண்மை வெளியே வந்து தான் தீரும். எத்தனை பிரச்சனைகள் பண்ணாலும், எத்தனை உயர்மட்ட அதிகாரிகள் நெருக்குதல் இருந்தாலும் உண்மை வெளிவந்து தான் தீரும். அந்த அப்பாவி இறந்து போன அப்பாவி இளம் பெண்கள் எல்லாம் கல்லூரி பெண்கள், சிறுமிகள், அந்த அதாவது ஸ்கூலோட சிறுமி உடைகள், அந்த சீருடைகளோடையே அப்படியே புதைச்சிருக்கிறானுங்க பாவிகள். அதை வந்து இது 1 2 இல்லை, நூற்றுக்கணக்கான பெண்கள் இது மாதிரி காணாம போயிருக்கிறாங்க. ஆக இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், சட்டத்தின் முன் கொண்டு வரப்படணும், மக்கள் முன்னால் அவர்கள் முகத்திரை கிழிக்கப்படணும். இது செய்யுமா பாஜக அரசு? காங்கிரஸ் அரசு சேர்ந்து செய்யணும்.